வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம கன்னிகா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்றைக்கான கலெக்ஷனில் சூப்பரான வெஸ்டர்ன் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம செல்ல பிள்ளைங்களுக்காக கலெக்ஷன் சிம்பிளான கலெக்ஷன் தான். கட கட கடன் எல்லாத்தையுமே எல்லா மாடலையும் காமிச்சிருவோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கலெக்ஷனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் ஆதரவு கொடுக்க கொடுக்க ஆஃபர் ஆஃபர் சூப்பர் சூப்பர் ஆஃபராக உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம். இது நம்ம கன்னிகா டெக்ஸ். இன்றைக்கான கலெக்ஷனுக்குள்ளே போவோம். பாருங்கள், சூப்பரான கலெக்ஷனுங்க, வேறு லெவலில் இருக்கும். ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்திருக்கும். இது ஒரு 5 ஸ்டெப் மாடல்னு சொல்லுவாங்க. சூப்பரான சாஃப்டான ஜார்ஜெட் மெட்டீரியல் தாங்க இந்த கிளாத் வந்திருக்கும். உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு இந்த சுள்ளு சுள்ளுன்னு அரிக்குன்ற பிரச்சனையே இருக்காது. சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். வித்து அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்போடு வந்துடும். மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு ஜம்முன்னு இருக்கிற ஒரு வெஸ்டர்ன் கலெக்ஷனு. நெக்லையுமே பாருங்கள், நீட்டாக ஒரு ஒர்க் வச்சு கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட ரேட்லாம் வேறு லெவலில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெறும் 400 ரூபாய்க்கு 600 ஒர்த்துள்ள ப்ராடக்டை வெறும் 400 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதோட கலர் வெரைட்டி எல்லாமே லாஸ்ட்டில் காமிக்கிறேன். அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக வந்துருங்க. இது ஓரளவு ஷார்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கவுன் மாதிரியே வந்துடும். கொஞ்சம் ஹைட்டாக இருந்தீங்கனாலுமே லெகின் போட்டுக்கலாம். சூப்பரான நெக் ஒர்க் பாருங்கள், அருமையாக கொடுத்துருப்பாங்க. கிளாத்துமே வேறு லெவலுங்க. இது ஒரு என்ன சொல்கிறது, நம்ம கிரேப் மெட்டீரியல் மாதிரி ஷைனிங்கான கிளாத்து. இதுலேயுமே ஸ்டெப்பு வந்துடும், 2 ஸ்டெப்பு. ஸ்டெப்பு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு அழகான மெட்டீரியல் வந்துருங்க. மேலே சாஃப்டான ஹெவி ரயானில் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுமே பாருங்கள், நீட்டாக கொடுத்துருப்பாங்க. ஒர்க்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 400 ரூபா மட்டும்தான். இதெல்லாம் 600 ரூபா ஒர்த்து உள்ளது, 400 ரூபா கொடுத்துட்ருக்கோம். இதுலேயுமே கலர் வெரைட்டி இருக்குது, லாஸ்ட்டு காட்டுறேன். வெறும் 400 ரூபா தான், மறந்துடாதீங்க. ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பான்னு சொல்லுவோம்ல, அதை மாதிரி ஃபுல்லாகவே ஸ்டெப் கலெக்ஷனுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். நம்ம பிள்ளைங்க போட்டு ஓடி வந்தாங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அழகான மாடலாக தாங்க கொண்டு வந்திருக்கோம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாகவும் வெஸ்டர்ன்லேயும் பாருங்கள். ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாத்துலேயும் அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்பும் வந்துடும். நீட்டான நெக் ஒர்க் பாருங்கள், ரியல் ஸ்டோனில் நீட்டான நெக் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நீட்டான ஒரு இந்த ஒரு பிரில் டைப்பில் பேட்டர்ன் கொடுத்து அதுலேயுமே ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஹிப்லேயுமே அட்டாச் பெல்ட்டு தான். சூப்பரான ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒர்க்கு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நெக்லையுமே பாருங்கள், நீட்டாக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் மாதிரி ஒரு மாடலாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒர்க்குங்க. மெட்டீரியல்லாம் வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள். ஒரு க்ரஷ் மெட்டீரியலில் செம்ம சாஃப்டாக இருக்கும் குவாலிட்டி. இதுலேயுமே கலர் கலெக்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் 600 ரூவா 700 ரூவா கிடைக்கிற பொருள் நம்ம வெறும் 400 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். அடுத்த கலெக்ஷன் பாருங்க, சூப்பரான ஜார்ஜெட் மெட்டீரியலில் அடுத்த ஒரு சூப்பரான கலெக்ஷனு வித்து பெல்ட்டோட வந்துடும். சூப்பராக இருக்கும் மெட்டீரியலு.
நீட்டான ஸ்டோன் ஒர்க்கு சிம்பிளாக கொடுத்து பெல்ட் ஒர்க்கில் ஒரு ப்ரில் டைப்பில் சூப்பரான அம்பர்லா மாடலுங்க. நீட்டாக இருக்கும், சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். இதுவுமே ஜஸ்ட்டு 400 ரூபா மட்டும்தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர் குவாலிட்டியில் வந்துடும். அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பரான மெட்டீரியலில் வந்துடும். இந்த மெட்டீரியல் வந்து சேரீயில் செம்ம ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. அதே மெட்டீரியலில் பாருங்கள், சூப்பராக நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு கவுன் மாடலுங்க. வேறு லெவலில் நெக்கில் பாருங்கள், ஒர்க்கு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஸ்டோன் ஒர்க்கு, கலர் கான்ட்ராஸ்டான கலர் பாருங்கள், சூப்பர் குவாலிட்டியில் வந்துடும். இதுவுமே ஜஸ்ட்டு 400க்கு. இது நம்ம வேறு லெவல் ப்ரைஸிங்கில் கொடுத்துட்டு இருந்தோம். 400 ரூபா மட்டும்தாங்க. அதுவும் இந்த பிப்ரவரி மாதம் மட்டும்தான். ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்த வெரைட்டியில் எல்லாத்துலேயுமே கலர் கலெக்ஷனை பார்த்துருவோம். ஒரு சிம்பிளாக காமிச்சிடுறேன். நீங்கள் வேணும்னா நேரில் வந்து பாருங்கள். சூப்பரான கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு அருமையாக இருக்கும். இந்த ரம்ஜானுக்கு பட்டையை கிளப்புறோம். இது பாருங்கள், இந்த நெக் ஒர்க் வந்த மாடலில் சூப்பரான ரெண்டு கலர் வந்துடும். உங்களுக்கு கேமராவில் எப்படி இருக்குன்னு தெரியல, கேமராமேன் வேறு ரிவேர்ஸில் போகிறாப்புல. அடுத்து பாருங்கள், அடுத்து சூப்பரான இன்னொரு மாடல் பார்த்தோம்ல, நெக்கில் அந்த ரோப் மாடலில், அதுலேயும் ஒரு லைட் கலர் இருக்குது, ஒரு டார்க் மெரூன் கலர் இருக்குது. சூப்பரான கலரில் வந்துடும். அடுத்ததாக பாருங்கள், இது ஒரு பெல்ட் மாடல் பார்த்தோம் இல்லையா, அதில் ஒரு ப்ளூ கலர் இருக்குங்க. என்ன சொல்கிறது, டெனிம் ப்ளூன்னு சொல்லுவாங்கள்ல, டெனிம் ப்ளூவில் இருக்குது. அடுத்தது இந்த ஸ்டோன் ஒர்க் மாடல் பார்த்தோம் இல்லையா, ஸ்டோன் ஒர்க் மாடலில் டார்க் க்ரீனில் லைட் கலர் கான்ட்ராஸ்டில் சூப்பரான அந்த கவுன் மாடல் இருக்குது. அடுத்து பாருங்கள், நல்ல நேவி ப்ளூவில் அதே நெக் ஒர்க் பாருங்கள், ஸ்டோன் ஒர்க் சூப்பராக வந்திருக்கும். கேமராவில் எப்படி இருக்குன்னு தெரியல. நேவி ப்ளூக்கு அப்படியே கான்ட்ராஸ்டாக லைட் ப்ளூவில் நேவி ப்ளூ வச்சு ஒரு பாந்தினி டிசைனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. 50 ரூபா 100 ரூபா டிஸ்கவுண்ட்னாலுமே இதெல்லாம் உங்களுக்கு வெளியில் 700 வரைக்கும் ஒர்த்துள்ள ப்ராடக்ட்டு. இது நம்ம வெறும் 400 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. நம்ம வாங்கின ரேட்டுக்கு அப்படியே கொடுக்குறோம். இந்த மாதம் ஃபுல்லாகவே இந்த ஆஃபர் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையில்லைனாலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் ஆஃபரோட உங்களை வந்து நான் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கேன். இது நம்ம கன்னியாடெக்ஸ் கோவில்பட்டி. இன்றைக்கான கலெக்ஷன் எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு தொடர்ந்து நம்மளோட அப்டேட் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆஃபரை மிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வருத்தப்படாதீங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான இன்னும் அடுத்து நிறையா வெரைட்டிஸ் உங்களுக்காக நிறைய ஆஃபர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சூப்பரான ஆஃபரோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.